மயிலாடுதுறையில் திமுக மாவட்ட சிறுபான்மை அணி நிர்வாகி அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு வெடிக்கப் போவதாகவும் அதற்கு பிறகும் எனது ஏரியாவில் அரசியல் செய்ய வந்தால் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நடந்ததை விட மோசமான சம்பவம் நடக்கும் என வாட்ஸ்அப்பில் கொலை மிரட்டல் வந்ததை தொடர்ந்து திமுக மாவட்ட சிறுபான்மை அணி நிர்வாகி அலுவலகத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட திமுக சிறுபான்மை அணி துணை செயலாளராக உள்ளவர் அகமது ஷா வலியுல்லா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை பூர்வீகமாக கொண்ட இவர் சென்னை மற்றும் வெளிநாட்டில் தொழில் அதிபராக உள்ளார். திமுக உறுப்பினராக இவர் மயிலாடுதுறை மாவட்ட திமுகவில் அடியெடுத்து வைத்த சில மாதங்களிலேயே மாவட்ட திமுக சிறுபான்மை அணி துணை செயலாளர் பொறுப்பை பெற்றார். மேலும் பொதுமக்களுக்கு பல்வேறு நல உதவிகளை வழங்கி குறுகிய காலத்தில் திமுகவினர் இடையே கவனிக்கத்தக்க இடத்தை பெற்றார். கடந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டினார். இவரது திடீர் வளர்ச்சி உள்ளூரில் பல ஆண்டுகளாக அரசியல் செய்து வரும் சிலருக்கு எரிச்சலை உண்டாக்கியது. இந்நிலையில் கடந்த 1.5 மாதத்தில் அகமது ஷா வலியுல்லாவுக்கு தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் இதுவரை 3 முறை மிரட்டல் வாய்ஸ் மெசேஜ் வந்துள்ளது. கடைசியாக 14ஆம் தேதி வந்த வாய்ஸ் மெசேஜில் மயிலாடுதுறையில் உள்ள அகமது ஷா வலியுல்லா அலுவலகத்தில் ஜூலை 17ஆம் தேதி பெட்ரோல் குண்டு வெடிக்கப் போவதாகவும் அதற்கு பிறகும் ஏரியாவில் அரசியல் செய்ய வந்தால் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நடந்ததை விட மோசமான சம்பவம் நடக்கும் என அந்த மெசேஜில் மர்ம நபர் கொலை மிரட்டல் விடுத்து பேசியுள்ளார். இதுகுறித்து அகமது ஷா வலியுல்லா தரப்பினர் மயிலாடுதுறை மாவட்ட SP அலுவலகத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறையில் உள்ள அகமது ஷா வலியுல்லா அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு வெடிக்கப் போவதாக மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அகமது ஷா வலியுல்லா அலுவலகம் முன்பு அதிநவீன கேமரா பொருத்திய காவல் வாகனம் நிறுத்தப்பட்டு திருவாரூர் சாலையில் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு போலீசார் அப்பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். உட்கட்சி அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக சிறுபான்மை அணி துணை செயலாளருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.